எலிமினேஷன் ஆன ஒரு கண்டஸ்டன்ட்காக பயங்கரமா ஆடியன்ஸ் எல்லாம் ஷவுட் அவுட் கொடுத்துட்டு இருக்காங்க சரிகமபால. யார் அந்த கண்டஸ்டன்ட், அதே மாதிரி அவரை பத்தி என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அதுக்கு அவர் ரிப்ளையும் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். Saregamapa Season 5 நல்லா ஃபயரா போயிட்டு இருக்கு. ஈக்குவலா சொல்லணும்னா ரொம்பவுமே அதிகமா இப்ப ரெண்டு ரெண்டு பேரா எவிக்ஷன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஜூனியர் சீசன் அருகில வர்றதுனால சீக்கிரமே சீசனை முடிக்கிறதுக்கான ஒரு கட்டாயமும் இருக்கு. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையுமே ப்ராப்பரா பிளான் பண்ணியிருப்பாங்க. யாரை எலிமினேட் பண்ண போறாங்க, யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் பேசப்பட போகுது அப்படின்ற கேள்வி நம்ம மனசுல ஆழமா எழுந்துட்டே தான் இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா போன வாரம் அருண் சிஜேவை எலிமினேட் பண்ணிட்டாங்க. அவர் எலிமினேட் பண்ணது மட்டும் இல்லாம சோசியல் மீடியால எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அவர் ரொம்ப திறமையான நபர், எப்படி நீங்க அவரை எலிமினேட் பண்ணலாம், அவர் இருந்திருந்தா நல்லா இருக்கும், ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே, நல்லா பெர்ஃபார்ம் பண்ற அவரை ஏன் வந்து நீங்க வெளியில ஏத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் நிறைய பேரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையும் பார்த்த அருண் சிஜே என்ன பண்ணியிருக்காருன்னா, எலிமினேட் ஆனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் லைவ்ல பேசியிருப்பாரு. அதாவது Saregamapa அப்படின்றது ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்கக்கூடிய தளம், எனக்கு பெருசா வாய்ப்பு கிடைச்சிருக்கு, என்னுடைய வாய்ப்பை நான் சரிவர பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தேன். அதெல்லாம் விட முக்கியமா என்னுடைய திறமைகள் இதனால வெளியில வருது, நிறைய நான் பேசுறேன், நிறைய நான் கேட்கறேன், என்னால புரிஞ்சுக்க முடியுது நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்ட்டுன்னு. ஒன்னே ஒண்ணு, யாருமே இனியாவை வச்சு கம்பேர் பண்ணி பேசாதீங்க. அங்க இருக்க ஜட்ஜஸ் எல்லாருமே எப்படி இங்க நாங்க ஜாலியா பேசுறோம், எல்லாமே பண்றோம், பெர்ஃபார்மன்ஸ் இடத்துல வந்துட்டு மோஸ்ட்லி ஸ்ட்ரிக்டா தான் இருப்பாங்க. ஆனா அதுக்கு வெளியில நாங்க ஒரு குடும்பமா பேசி பழகுறோம். அவங்களுடைய பணி அப்படின்றது ப்ராப்பரா ஜட்ஜ் பண்றது. என்னுடைய ஜட்ஜஸ் கரெக்டா தான் ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க. என்னுடைய குட்டி குட்டியான தவறுகளை திருத்துறதுக்கான ஒரு பாடமா ஒரு வாய்ப்பா நான் எடுத்துக்கிறேன் இந்த எலிமினேஷனை. கண்டிப்பா வைல்ட் கார்டு ரவுண்ட் வந்ததுக்கு அப்புறமா நானும் திறம்பட என்னுடைய பெர்ஃபார்மன்ஸை வச்சு புரிய வைக்கிறேன். கண்டிப்பா எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க எனக்காக கவலைப்படாதீங்க. என் மேல நீங்க வச்சிருக்க அன்பு இதுல புரியுது. ஆனா யாரோடையும் கம்பேர் பண்ண வேண்டாம். நான் இவ்வளவு தூரம் வந்ததுக்கு நீங்க என் மேல வச்சிருக்க பாசமும் நீங்க என் மேல வச்சிருக்கக்கூடிய என்னுடைய திறமை மேல வச்சிருக்கக்கூடிய மரியாதையும் தான் காரணம். எல்லாத்துக்குமே நன்றின்னு பேசியிருப்பாரு. ஸோ நீங்க அருண் சிஜேயுடைய கருத்து பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.